வாழ்க்கை ஒருத்தரை வச்சு செய்யும்போது அவரோட வாழ்க்கை சரியான பாதையில தான் போகுது அப்படிங்கிறத கீதை விளக்குது. நம்ம உறவுகள், ஆரோக்கியம், தொழில், நாம் கட்டி எழுப்பிய அடையாளம் என அனைத்தும் பிரிந்து விழும் தருணங்கள் உண்டு. அந்த தருணங்கள்ல நான் ஏன், எனக்கு மட்டும் ஏன் என்று நாம் கேட்கிறோம். ஆனால் பகவத்கீதை காலத்தால் அழியாத ஞானத்துடன் பதிலளிக்கிறது. நாம துன்பப்படுவதற்காக அல்ல, மாறா உதிர்வதற்காக உடைக்கப்படுகிறோம். போர்க்களத்தில் நொறுங்கி நிற்கும் அர்ஜுனனைப் போல நாமும் நமது முறிவுகளின் மூலம் எழுந்து நிற்க அழைக்கப்படுகிறோம். வாழ்க்கை நம்ம ஆன்மாவை நசுக்குவது போல் உணரும் போது கிருஷ்ணரின் வார்த்தைகள் நம்மை எவ்வாறு வழிநடத்துகின்றன என்பதை இந்த காணொளி வெளிப்படுத்துகிறது. ஏன்னா ஒருத்தரோட மறுபிறப்பு அப்படிங்கிறது அங்கதான் தொடங்குது. முறிவுகள் எப்போதுமே முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும். கீதையோட தொடக்கத்துல அர்ஜுனன் உடைந்து உடல் ரீதியா நடுங்கி உணர்ச்சி ரீதியாகவும் தொலைந்து போறான். ஆனா கிருஷ்ணர் விரைவான தீர்வுகளை அவனுக்கு உடனே வழங்கல. அவரு உண்மையை வழங்குறாரு. அந்த முறிவு ஒரு தோல்வி அல்ல, அது விழிப்புணர்வின் தொடக்கம். வாழ்க்கை ஒருத்தரை உடைக்கும் போது அது பொய்யான அனைத்தையும் நீக்குது. நாம உண்மையில யார் என்பதை அது வெளிப்படுத்துது. எனவே வீழ்ச்சிக்கு அஞ்சாமல் இது முடிவு அல்ல, அது உண்மையானதற்காக நாம திரும்புவது. கிருஷ்ணர் அர்ஜுன்கிட்ட சொல்றாரு, ஞானிகள் எப்போதும் உயிர் உள்ளவர்களுக்காகவோ இறந்தவர்களுக்காகவோ துக்கப்படுவதே இல்லை. ஏன்னா வலி நிரந்தரமானது அல்ல, அது ஒரு செயல்முறை. ஒவ்வொரு மனவேதனையும் ஒவ்வொரு இழப்பும் அது ஒருத்தரை வடிவமைக்குது. கீதை போராட்டம் இல்லாத வாழ்க்கையை உறுதியளிக்கல, அது போராட்டம் வலிமைக்கான பாதை அப்படிங்கிறத உறுதியளிக்குது. நாம் சபிக்கப்படவில்லை, நாம் அசைக்க முடியாத ஒருவராக செதுக்கப்படுகிறோம். வலிமையான ஆன்மாக்கள் அதிகம் சோதிக்கப்படுகின்றன. நம்மோட பயணம் மற்றவர்களை விட ஏன் கடினமா உணர்கிறது அப்படின்னு எப்போதாவது யோசித்திருக்கிறோமா? கிருஷ்ணரின் பதில் நுட்பமானது, ஆனா மிகவும் சக்தி வாய்ந்தது. விழிப்புணர்வுக்கு மிக நெருக்கமான ஆன்மா மிகவும் சோதிக்கப்படுது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அர்ஜுனன் பலவீனமா இல்லை, அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீங்களும் அப்படிதான். வாழ்க்கை நம்மை மீண்டும் மீண்டும் சோதிக்கும் போது நாம் ஆழமான உண்மைகளில் நம்பிக்கை கொண்டவர் என்று அர்த்தம். கீதை வலி என்பது ஒரு தண்டனை அல்ல, மாறாக அது நம் முன்னேற்றத்தின் அடுத்த கட்டம் என்பதற்கான சான்று என்பதை வெளிப்படுத்துகிறது. விட்டு விடுவது வலிமையின் ஒரு வடிவம். வலியை ஏற்படுத்துபவற்றை பிடித்து கொள்ளும் போது நாம துன்பப்படுறோம். கிருஷ்ணர் சொல்றாரு, உங்கள் செயல்களின் பலனை சரணடையுங்கள். விட்டு கொடுப்பது பலவீனம் அல்ல, அது ஞானம். எதிர்பார்ப்புகள், பற்றுகள், தவறான அடையாளங்களை நீங்கள் சுமக்க வேண்டியவைகளை விடுவிக்கும் வரை வாழ்க்கை உங்களை உடைத்து கொண்டே இருக்கும். அப்போதுதான் நமது கைகள் உண்மையிலேயே நம்முடையதை பெற சுதந்திரமாக இருக்க முடியும். சரணடைதல் என்பது மென்மையின் மாறுபட்ட வலிமை.
நீங்கள் தயாராக இல்லாத போதும் எழுந்திருங்கள். அர்ஜுனன் பயமின்றி இருப்பதற்காக கிருஷ்ணர் காத்திருக்கவே இல்லை. அவரு பயம் இருந்த போதிலும் செயல்பட சொல்றாரு. ஓ அர்ஜுனா, எழுந்திரு. அதுதான் கீதை நம் அனைவருக்கும் விடும் அழைப்பு. வாழ்க்கை ஒருபோதும் சரியான தருணத்திற்காக காத்திருக்காது. இது முழுமையாக குணமடைவது பற்றியது அல்ல, எப்படியும் நகர்வது பற்றியது. அதன் மூலம் குணமடைதல் தொடங்குது. ஒவ்வொரு காயமும் அதற்குள் ஞானத்தை கொண்டிருக்கு. கிருஷ்ணரின் போதனைகள் வாழ்க்கையிலிருந்து தப்பிப்பது பற்றியது அல்ல, அவை வாழ்க்கையை புரிந்து கொள்வது பற்றியது. அந்த முறிவு, அந்த இழப்பு, அந்த தோல்வி, அது உங்களுக்கு நடக்கவில்லை, அது உங்களுக்காகவே நடந்தது. உங்களை எழுப்ப, உங்களை வழிநடத்த, உங்களை ஒரு உயர்ந்த அழைப்புடன் இணைக்க. கீதை வலி அப்படிங்கிறது முட்டுச்சந்து அல்ல, அது வாசல்னு காட்டுது. அதன் வழியா நடந்து செல்வோம். உடைவு உங்கள் அடையாளம் அல்ல, அது உங்கள் அழைப்பு. வாழ்க்கை உங்களை உடைத்து கொண்டே இருந்தால் எனக்கு ஏன் இது நடக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடாது. என்னில் இந்த விழிப்புணர்வு என்ன அப்படின்னு கேட்கணும். ஏன்னா மிகவும் உடைந்த இதயங்கள் பெரும்பாலும் ஆழமான உண்மைகளை சுமந்து செல்கின்றன என்பதை கீதை காட்டுது. ஆமா, அது வலிக்குது. ஆமா, நீங்கள் சோர்வா இருக்கிறீங்க. ஆமா, நீங்கள் விட்டு கொடுக்க விரும்புறீங்க. ஆனால் கிருஷ்ணர் உங்கள் கண்களை பார்த்து நீங்கள் நினைப்பதை விட மிகப்பெரியவர், தொடர்ந்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. கேட்டமைக்கு நன்றி.